சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 8/2/2026 இன்றைய தினம் அன்னதானம். அம்மா திருமதி லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். இன்னைக்கு லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவருடைய கணவரும் மகனும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. லில்லி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்களை வேண்டிக்கிறோம். லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மாவுடைய நினைவாக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும், அவங்க கணவனும் மகளும் கொடுத்திருக்காங்க. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையாரால இந்த அன்னதானம் இறைவனுக்கு சமர்ப்பணமாக அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையும். ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு Tiruvannamalai கிரிவலப்பாதையில் இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையாரின் பக்தர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை உண்ணாமலையால அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும் வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நம சிவாய நமக.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்.
அன்பே
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண, தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண, தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை
வணக்கம், நான் தமிழ்வேந்தன். இது வந்து Tiruvannamalai யில் கிரிவல பாதையில் ஒன் டே ஃபுட்டுன்னு அண்ணன் வினோத் அவர்கள் செய்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு வேதாரண்யம் செந்தில் அண்ணன் தான். நான் இங்கே வந்து வேற ஒரு வேலையாக வந்திருந்தேன். எனக்கு ஏஜ் 40 வயசாகுது. ஆனால் இன்ன வரைக்கும் நான் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துருக்கேன். ஆனால் நேரடியாக யாருக்கும் உணவு போடுற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. இன்றைக்கி அது அண்ணன் மூலியமாக நிறைவேறுனுச்சு. அப்புறம் அண்ணனை பற்றி விசாரிக்கவில்லை. இது ஃபுல்லாகவே அவரோட அமைப்பு தான், மாட்டுலாவே அவரோட அமைப்பு தான். இது வந்து இங்கே ஃபுல்லாகவே சிவனடியாளர் எல்லாருமே பாருங்கள், ஃபாரினர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். எல்லாருமே வந்து இங்கே சாப்பிட்ற ஒரு சமத்துவமான இடம். மத பேதமின்றி யார் வேணுமோ வரலாம், சாப்பிட்லாம். ஜாதி பேதம் கிடையாது, எல்லாமே இங்கே ஒரு சமம் அப்படின்றத அண்ணன் அவர்கள் செய்கிறாரு. இது மத்தியானம் பூஜை பண்ணுற நேரம் இது. அவர் ஆக்சுவலாக அந்த நேரத்தில் நான் ஃபோன் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இங்கே வர்றதுக்கான சூழ்நிலை உருவாச்சு. அவர் இது வந்து அவருடைய முழு முயற்சி. கிட்டத்தட்ட மோர் தென் 6-7 இயர்ஸ் 6 இயர்ஸாக பண்ணுறாரு.
6 years sir.
பட் சமகாலத்தில் பயணிக்கிற ஒரு மனிதர்கிட்ட நம்ம கண்டிப்பாக அதை பெற்று போடலாம். இந்த அன்னதானம் இன்னும் ரொம்ப ஆண்டுகள் நீங்கள் செய்கிறதுக்கு எல்லாம் உள்ள இறைவனுடைய பலமும் நல்லவங்கள் உள்ளமும் இருக்கணும்.
நன்றி நன்றி.
ஏன்னா எவ்வளோ தானத்திலே பெரிய தானம் அன்னதானம் தான். ஏன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னு ஜகத்தினை அழித்திருவோம் நம் பாரதி. பசியோட கொடுமை வந்து உணர்ந்ததோடு தான் பாரதியால் அந்த வார்த்தையை சொல்ல முடிஞ்சுது. ஏன்னா உலகத்தை அழிச்சிடுறா, சோறு இல்லடா பசிரான்னு சொல்லி பாரதி சொன்னான். அவரே கடைசி காலத்தில் பட்னியாக இருந்து ரொம்ப சிரமப்பட்டார். இந்த உணவு வந்து நம்மள்ட்ட காசு இருந்து சாப்பிடாம இருக்கிறதுல இங்கே பெருமை இல்லை, அது வெறும் விரதம், அது கண்ட்ரோல் பண்ணி இருக்கலாம், அது ஒரு பக்தி. பட் கையில் பணம் இல்லாத சாப்பிடாம இருக்கிறது வந்து பெரிய வரம் இல்லை, சாபம். அது பெரிய கொடுமையான செயல், அது ரொம்ப தாங்க முடியாது. சக மனுஷன் பட்னியாக இருக்க நீ பிரியாணியையும் அதையும் இதையும் போட்டு சாப்பிட்றதுல எந்த பெருமையும் இங்கே கிடையாது. அதில் எந்த அபிஷேகம் இருந்தாலும் சரி, 1000 கோயிலுக்கு செய்கிறது 4 பேர் சோறு வாங்கி கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே சிவனடிகள், இங்கே இருக்கிறவங்க தான். அண்ணனுக்கும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி.
நன்றி. நமச்சிவாய். தாத்தா, இன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து லில்லி வீரப்பன் பால்ராஜு, லில்லி அம்மா அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க. லில்லி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிங்க. அவங்க குடும்பத்தார், அவங்க கணவரும் அவங்க மகளும் கொடுத்துருக்காங்க. லில்லி அம்மாவுக்காக இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணீங்க. சாப்பிட்டீங்களா சார்? அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. நமச்சிவாய் நமச்சிவாய். அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, இதெல்லாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உட்காரப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுப்பா. என்ன தாத்தா
ஏமாற்றிட்டே இருக்கீங்க. அடுத்த வருஷம் இருக்கிறதோ இல்லையோ தெரியல. அதுக்குள்ளே அடுத்த வருஷம் நான் நேற்று ஃபோன் போட்டேன்ல வரேன்ட்டு.
இதே சொல்லி 5 வருஷம் ஓட்டிட்ட. யாருக்கு ஃபோன் போட்ட?
முடிஞ்சு வாங்க, எடுத்து பாருங்க, மிஸ்ட் கால் இருக்கும்.
என்ன பேர்ல பண்ணீங்க?
என்ன பேர் தெரியல. அப்புறமா என்ன பண்ணல சாமி, கோச்சுக்காத சாமி.
என்ன நான் பண்ணல. எப்ப பண்ணீங்க?
நான் பண்ணல சாமி, கோச்சுக்காத சாமி.
பண்ணலையே. அதான் நான் மிஸ்டு கால் இருந்தா கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு பார்ப்பேன்.
நம்பர் தெரியாது, எப்படி பண்ண முடியும்?
சரி நீங்க நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உள்ளவரா?
நல்லா அண்டாரு.
அதான் அது உள்ளவரா கேட்டேன்.
நான் கத்துக்கினது தெலுங்குல ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன சொல்லட்டுமா?
ம்
அன்னம் வேஸ்ட் செய்யகண்டி, ப்ளீஸ் அன்னம் வேஸ்ட் செய்யகண்டி. அதுதான் வந்து கத்துக்கினேன் தெலுங்குல. ஏன் சொல்லு? திரும்ப திரும்ப அதுதான் சொல்ல வேண்டியதாக.
நானே அரைக்குறை திரும்பி தான்.
நீயே தெலுங்கு கிடையாது அப்புறம். யா லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மா, லில்லி அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா வந்து அவங்களுடைய பிறந்த நாள் போச்சு, அன்னதானம் கொடுத்தாங்க. லில்லி அம்மாவுடைய நினைவு தினம், முதலாம் ஆண்டு நினைவு தினம். அவங்க கணவரும் அவங்க மகளும் கொடுத்துருக்காங்க. அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும் வேண்டிக்கங்க.
அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறோம். அவங்க ஃபேமிலியும் அவங்க அண்ணன் மனைவி அத்தனை பேரும் ஆயிரம் அவங்க பரிபூர்ண சந்தோஷத்தோடு அவங்களும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டிக்கிறோம்.
நமச்சிவ நமச்சிவ நமச்சிவ. அந்த பக்கம் தான் உட்காந்து வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க சார், வாங்க உட்காரலாம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே. சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே. நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே. அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே. நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்.
வள்ளுவன் 1330 குறள் எழுதுறது பெரிய விஷயம் இல்லை. வாயமுடன வாசகன்னு ஒரு தீர்ந்தா வள்ளுவனை டார்ச்சர் பண்ணி தான் எழுதியிருக்க முடியாதுல்ல. அதனால அவரோட பணியில நீங்களும் சேர்ந்து செயல்படுறது, நீங்களும் சேர்ந்து செயல்படுறது ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
கண்டிப்பா முடியாது. Thank you, thank you, thank you, thank you, thank you sir. எங்களுடைய நினைவாக அண்ணாமலையார் உங்க கிட்ட வந்திருக்காரு இன்னைக்கு.
நன்றி. ரொம்ப நல்லதே நடக்கும்.
Thank you, thank you, thank you. கண்டிப்பா வாங்க, வாங்க, வாங்க.
நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 8/2/2026 இன்றைய தினம் அன்னதானம். அம்மா மதிப்பிற்குரிய இந்த திருமதி லில்லி வீரப்பன் பால்ராஜு, லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. லில்லி வீரப்பன் பால்ராஜு அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அவங்க குடும்பத்தார், அவங்க கணவரும் அவங்க மகளும் கொடுத்திருக்காங்க. அவங்க கணவர் மற்றும் அவங்க மகள் அம்மா லில்லி அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்திற்காக அம்மாவுக்காக பிரார்த்தனை செய்து இங்க அன்னதானம் கொடுத்திருக்காங்க. லில்லி அம்மாவுடைய ஆன்மா எல்லாம் வல்ல இறைவன் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல சரணாகதி அடையணும்னு மனசார வேண்டிக்கிறோம். லில்லி அம்மாவுக்காக பிரார்த்தனை செய்து இன்னைக்கு அன்னதானம். லில்லி அம்மாவுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். அந்த நினைவு தினத்தை முன்னிட்டு அவங்களுடைய கணவரும் அவங்க மகளும் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா நீங்க வேண்டி கொடுத்த அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். லில்லி அம்மா உங்க கூடயே தான் இருக்காங்க, உங்க கூடயே தான் இருப்பாங்க எப்பொழுதும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே. சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்.
வாங்க நமச்சிவாய வாங்க வாங்கம்மா உள்ள போய் வாங்க ஐயா வாங்க நமச்சிவாய வாங்க ஐயா வாங்கம்மா நமச்சிவாய வாங்க.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்,
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்,
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணா.
அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.
நாதனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.